சிவனே போற்றி, நாட்டவர்க்கிறைவா போற்றி, குருவே போற்றி, திருவே போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் போற்றி, அம்மையப்பர் திருவடிகளை வணங்கி ச சவுந்தரநாயகி தானே, சவுந்தரநாயகி கொண்ட சுந்தரேஸ்வரர் திருவடிகள் வணங்கி, எல்லா தெய்வங்களையும் வணங்கி, முருகப்பெருமானை வணங்கி, திருமந்திரத்தை வணங்கி, திருமூலரை வணங்கி, பஞ்சாக்கர பஞ்சாக்கரம் தூல பஞ்சாக்கரம் எத்தனாவது மந்திரம் அதில்? அதில் பஞ்சா தூல பஞ்சாக்கரத்தை ரெண்டு முடித்தோம். மூணாவது மந்திரம் முடிச்சாச்சா?
முடிச்சாச்சு.
எந்த மந்திரம் முடிக்கணும்? எழுதுங்க, பொருள் எழுதுங்க, அதற்கு பொருள் எழுதுங்க. நந்தி நாமமாகிய அந்த அகராதிக்கு நிறைய விளக்கம் இருக்குது. நம்ம ஐந்து எழுத்து தான் நிறைய படிக்கிறோமே, அது திரும்ப திரும்ப எழுதினாலும் அது சித்தாந்தம் தான் வரும். நீங்கள் அதுக்குள்ளே போனீங்கன்னா சித்தாந்தம் எதா திருமு திருமுறை எதா மாறிடும், சித்தாந்தமாக மாறிடும். அந்த அதில் தானே நம்ம நிறுத்தணும். எங்கே முத்தியாபள்ளி லேஅவுட்டில். ஆ வாயுடு கண்டம்னு தொடங்குகிற மந்திரம் திருமந்திரம் ஒன்பதாம் தந்திரம் பஞ்சாக்கரம் தூலம். நந்தி நாமமாகிய நமச்சிவாய் என்ற மந்திரம் என்ற மந்திரத்தை நுணுகி ஆராய்ந்தால் அது நாதத்தின் வடிவமாக இருக்கிறது. எனவே அதை அகரம் என்று சொல்லலாம். அது தியானிக்கப்படும் போது ஆறாம் ஆதாரம், ஏழாம் ஆதாரம், எட்டாம் ஆதாரம் வரை அது பொருந்துகிறது. குறிப்புரை, இந்த மந்திரத்தில் ஒரு வரியை நான் சொல்லலை, ஏன்னா அது புரியாது. இந்த மந்திரத்தில் தெளிவுரையில் ஒரு வார்த்தை இருக்குது, அடியெண்ணம் போய் முதல் நிலையாய் நிற்கும்னு ஒரு வார்த்தை இருக்குது. அடி அன்னம் மூணு சுழி போய் முதல் நிலையாய் நிற்கும் ஒரு வார்த்தை இருக்கு. அது புரியாது, இப்போதான் புரியும். அதாவது பிறர் செவிக்கும் கேட்கும்படியாக, பிறர் செவிக்கும் கேட்கும்படியாக பல், இதழ், நா, அன்னம், அன்னம்ங்கிறது மூணு சுழி முதலியவற்றின் முயற்சியால் பிராணனுடன் கூடி வெளிப்படும்.
அதாவது வைகரி வாக்காக வெளிப்படும். சூக்குமை, மத்திமை, வைகரி, பைசந்திலாம் சொல்கிறோம்ல, அதில் வைகரி வாக்காக வெளிப்படும். இவ்வாறு மந்திரங்களை உச்சரித்தலுக்கு வாசகம் என்று பெயர். முடிவுரை: ஐந்தெழுத்து மந்திரம் மற்ற சொற்களிலிருந்து வேறுபட்டது. இப்போ நம்ம அந்த மந்திரத்தினுடைய பொருளை திரும்ப தடவை பார்க்கலாம். முதல்ல நந்தி நாமம். நந்தி நாமம் நமச்சிவாயவேன்னு படிக்கிறோம்ல, திருமுறையில் இருக்குதுல்ல. ஆ நந்தி என்பது சிவனையும் குறிக்கும், முதல் குருவாக இருக்கிற நந்தி தேவரையும் குறிக்கும். நந்தி என்பது குருவையும் குறிக்கும். இங்கு நந்தி என்பது சிவனை குறித்தது. பிறகு இது வைகரி வாக்காயிருக்கும்னு சொல்றதுனால இந்த மந்திரத்தை சத்தமாக சொல்லலான்னு அர்த்தம். இது வந்து நமக்கு சித்தாந்தத்தில் கூட அந்த செய்தி இல்லை. மந்திரத்தை வந்து பிரிக்கிறாங்களே தவிர, பொருள் அடிப்படையில் தான் பிரிக்கிறாங்களே தவிர ஓசை அடிப்படையில் என்ன செய்யறதில்லை, பிரிக்கிறது இல்லை. பிறகு மந்தம் அப்படின்னு சில வார்த்தைகள் நமக்கு சித்தாந்தத்தில் இருந்தாலும் இந்த மந்திரத்தை மௌனமாக சொல்லணும், அந்த மந்திரத்தை வேகமாக சொல்லணும்னு நமக்கு வரையறை கிடையாது. எனவே இது ஒரு புது செய்தி சைவ சித்தாந்திகளுக்கு. நமச்சிவாய மந்திரத்தை சத்தமாக சொல்லலாம்னு அர்த்தம். அப்போ அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, கீழே போக போக எது குறையணும், சூக்குமத்தில் இன்னும் சத்தம் குறையணும், அதிசூக்குமத்தில் இன்னும் குறையணும்.
சத்தம் குறையும்.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா குறையும். குறையலைன்னா இவன் பக்குவப்படாமல் சொல்லிட்டு இருக்கான்னு அர்த்தம். இவன் அறியாமலே என்ன செஞ்சிடும், குறைஞ்சிரும். நீங்கள் திருமுறை பக்குவப்படப்பட சத்தம் குறையணும் சார், திருமுறையில் சத்தம் குறையணுங்கிறத தான் நம்ம அடிக்கடி சொல்கிறோம். ஆனால் தேவாரம் திருவாசகம் பாடுறவங்க வந்து நம்ம சத்தமாக தான் பாடுறோம், உண்டா இல்லையா? ஆனால் ஆக்சுவலாக எது இருக்கக்கூடாது, சத்தம் குறையணும். ஆனால் தூல பஞ்சாக்கரத்தை சத்தமாக சொல்லலாம் நம்ம. ஏன்னா ஆரம்ப நிலை அப்படி தானே இருக்கும். எல்கேஜி யூகேஜி குழந்தைகள் கத்திட்டு தான் கிடக்கும். அதே மாதிரி ஹையர் செகண்டரி டுவெல்த்து பையன் கல்லூரி பையன் கத்த முடியுமா? மேலே போக போக என்ன குறையுது, பேச்சு குறையுது இல்லை. இப்போ நாங்கள் எலெக்ஷன் டியூட்டிக்கு போவோம். அப்போ என்ன செய்வாங்கன்னா, நம்ம வந்து அந்த டியூட்டி சென்டரில் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்போ பெரிய அனுபவம் கிடைக்காது, அது ஒரு வகையாக இருக்கும். ரிசர்வேஷனில் போனோம்னா கல்யாண மண்டபத்தில் தங்க வச்சுருவாங்க, அதில் ஒரு வகையான அனுபவம் கிடைக்கும்.
ரெண்டுலேயுமே ஒரு விஷயம் நடக்கும். என்னதுன்னா, தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் வருவாங்க, எல்லார்ட்டையும் நல்லா பழகுவாங்க, ஃபோன் நம்பர் வாங்குவாங்க, அவங்க ஃபோன் நம்பர் தருவாங்க, வீட்டிலேருந்து ஏதாவது எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. அடுத்து எங்காள் வருவான், அவங்க எட்டாம் வகுப்பு கரைக்கு வரைக்கும் அவங்க எங்காள் ஒம்பது பத்து கொஞ்சம் பேச்சை குறைப்பான். ஹையர் செகண்டரி வாத்தியார் என்னமோ கலெக்டர் போஸ்ட்டுக்கு அடுத்த போஸ்ட் மாதிரி இன்னும் மௌனம் காட்டுவான். ஷூ சாக்ஸ் எல்லாம் போட்டு பயங்கரமாக டையெல்லாம் கட்டி வருவான். இந்த கல்லூரிலேருந்து வர்றாங்க பாருங்க, எவங்கிட்டையும் பேச மாட்டான். அவன் மௌனமாக இருக்கிறத பார்த்துட்டு எல்லா வேலையும் தெரியும்னு நினச்சிருவாங்க. கடைசியில் பார்த்தா ஆனா அவனா கூட தெரியாது. கடைசியில் அவன் எலெக்ஷன் ஆஃபீஸர் வந்து கண்ணா பின்னான்னு திட்டி என்னை ஒரு ஒம்பது மணிக்கு வண்டி ஏற வேண்டிய எங்களை ரெண்டு மணிக்கு ஏற்றி விடுவாங்க. பிறகு சுதாரிச்சுட்டாங்க எங்கள் மக்கள், சார் உங்களுக்கு வேலை தெரியுமா? தெரியாது. தெரியாது, சைலண்டாக உட்காந்துக்க, நாங்கள் பார்த்துக்கிறோம், கையெழுத்து மட்டும் போட்டு நிறுவாங்க. இப்போ புதுசாக கற்றுக்கிட்டாங்க. அது பிறகு யாரை நம்பி உட்கார்றதில்ல. ஆனால் தெரியாதுன்னு கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டான், யார்ட்டையும் பேச மாட்டான், சிரிக்கவும் மாட்டான். அளவாவது செய்யணும் இல்லை, அளவ மாட்டான். அழுதா கூட ஆறுதல் சொல்லலாம், அளவ மாட்டான், சிரிக்கவும் மாட்டான். நாங்கள் இது அனுபவத்தில் பார்த்துருக்குறோம். எங்கே நான் என்னுடைய நேச்சர் தான் சொல்ல முடியும், அடுத்த நேச்சர் எனக்கு தேவையில்லை. நாங்கள் ஒரு மண்டபத்தில் தங்கியிருக்கிறோம், ரிசர்வேஷன். வயதான ஆசிரியர்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆள் இல்லை, புரியுதா? மற்ற எல்லாருக்கும் எல்லாரும் ஹெல்ப் பண்ணுறானுங்க, உலக இயற்கை. நாங்கள் வயதான ஆசிரியர்களெல்லாம் கூப்பிட்டு போய் பல்லடத்தில் நடந்தது ஒரு கல்யாண மண்டபத்தில் நாங்களே நுழைஞ்சு போய் பெர்மிஷன் வாங்கி அவங்களுக்கு குளிக்கிறதுக்கெல்லாம் இடம் இல்லை. ஜென்ஸ் மற்றவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறான். ஏதாவது டீச்சர் சாப்பாடுனா பத்திரி அடிச்சு போய் இட்லி வாங்கிட்டு வரான். ஆனால் டீச்சர் பட்டினி கிடந்தா ஏன்னு கேட்க மாட்டேங்கான். நைட்டு நாலு மணிலேருந்து இந்த பஞ்சாயத்து எப்போ ஓடுது, எலெக்ஷன் முடிய வரைக்கும் ஓடுது, சுமார் ஒரு முப்பத்தஞ்சு மணி நேரம். ஆனால் அந்த வயசானவங்கள நாங்கள் தான் காப்பாற்றுறோம். அவங்கள கூப்பிட்டு போய் ஒரு மண்டபத்தில் பெர்மிஷன் வாங்கி எங்கள் நல்ல நேரம் அங்கே போகிறோம். உணவு நிறைய எதுக்கும் செஞ்சு வச்சுருக்கிறான், சாப்பிட்றதுக்கு ஆள் தேடிட்டு இருக்கிறான். அவங்களுக்கே சாப்பிடல வச்சு அவங்கள குளிக்க வச்சு கூப்பிட்டு வந்துட்டு அடுத்த நாள் கூப்பிட்டு போய் இவன் தங்கி வச்சிருந்த இடத்துல எல்லாருக்குமே வசதி இல்லை. அப்படியே இருந்தாலும் அவங்களுக்கு வேண்டியவங்களுக்கு இடத்த பிடிச்சிட்டு வெளியே காவல் நிற்கிறான், நாய் மாதிரி நிற்கிறான். இதெல்லாம் உலகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ என்ன செய் என்ன தெரியுது இதிலிருந்து? உலகியல் மனிதர்களில் இப்படி பல அடுக்குகள் இருப்பது போலயே சாதகர்களிலும் அங்கே வந்துடணும் டக்குன்னு பல அடுக்குகள் இருக்குது. அதில் முதல் அடுக்கு நமச்சிவாய் என்ற மந்திரத்தை சொல்கிறவங்க என்ன சொல்லிடலாம், ஆரவாரமாக சொல்லணும். இது இவங்க சொல்லிட்டாங்கிறதுக்காக நீங்கள் அமைதியெல்லாம் சொல்ல முடியாது. உங்கள் உயிரில் அந்த பக்குவம் வந்தால் தான் இது என்ன செய்ய முடியும், அமைதியாக சொல்ல முடியும். பக்குவம் வரலன்னா நீங்கள் எல்லா பஞ்சாக்கரத்தையும் எப்படி தான் சொல்லிகிட்டு இருப்பீங்க, சத்தமாக தான் சொல்லுவீங்க. அதை திருமூலர் எவ்வளோ அழகாக வரையறுத்திருக்கிறாரு. வாயோடு கண்டம் இதயம் மறு உந்தி ஆய லிங்கம் அவற்றின் மேலே அவ்வாய் தூயதோர் துண்டம், அந்த மந்திரம் தானே, தூயதோர் துண்டம் இருமத்தகம் செல்லல் ஆயதீ ஆயதீரான் ஐந்தோடாம் எழுத்து அஞ்சுமே. என்ன அதனுடைய பொருள் நமக்கு பெருசாக வரல, நம்ம எழுதின பொருளுக்கும் அதுக்கும் பெருசாக தொடர்பு இருக்கிற மாதிரி தெரில. அப்போ கொஞ்சம் உரை கூட பார்க்கலாம், பார்த்தா அது இந்த வாக்குகளை தான் விளக்குறாங்க. அப்போ ஒன்று செய்வோம், அடுத்த வகுப்பில் நம்ம வேற ஒரு உரையை உரையை இதில் பார்க்கலாம். சரியா? உள்ளே போனால் திரும்பவும் வாக்கு தான் வருது. அதை வேணால் நீ சொல்கிறேன், வேணா நீங்கள் முடியுதான்னு வேணால் பாருங்கள். சரியா? வாசகம் வரைக்கும் சொன்னேன்னா மெல்ல உச்சரிக்கும் போது அடி, அடிங்கிறது தனி வார்த்தை, அன்னம் கண்டம் என்னும் இடங்களில் மத்திமை வாக்காகி நிகழும். இப்படி உச்சரிச்சிங்கன்னா அதுக்கு பேர் உபாஞ்சு. இதெல்லாம் சித்தாந்தத்தில் வரல. இப்படி உச்சரிச்சா அதுக்கு என்ன பேரு?
உபாஞ்ச்.
உபாஞ்சுன்னு பேரு. அதற்கு பிறகு அதற்கு அடுத்த நிலைக்கு போய் மந்திரத்தின் பொருளை நினைத்து கொண்டே நாம உச்சரிச்சோம்னா அப்போது இருதயத்தில் இந்த அனுபவம் நிகழும். அல்லது உந்தியில் நிகழும். அப்போது பைசந்தி வாக்காய் இருக்கும். இதற்கு பேர் தான் மானதம். இது புது செய்தி சார். சித்தாந்தத்தில் நமக்கு என்னது இது வந்து மானதம் மந்தம்லாம் சொல்லுவாங்களே தவிர இந்த டெஃபினிஷன் இல்லை. அதற்கு பெயர் என்னது? இதுக்கு பெயர் தான் மானதம். மானதம்ங்கிறது மெதுவாக சொல்லுவது மட்டும் கிடையாது, சொல்லுகின்ற தானமே மாறிடுது. அவன் சாக்கரத்திலிருந்து கனவு கடந்து எங்கே போயிடுறான்? கீழே இறங்கிடுறான், இதயத்துக்கு போயிடுறான். விட்டா இதயத்துக்கு கீழே மூன்றாம் ஆதாரத்துக்கு போயிடுறான், சாதகன் போயிடுறான். நின்மலத்தில் இருக்கிறான்னு வச்சுடுங்களேன். அப்போ நின்மலத்தில் இருக்கும்போது அருளில் ஓவராக என்ன செஞ்சிருவான்?
அழுந்தி.
அழுந்திருவான். நம்ம ஆட்கள் வேணா, நம்ம ஆட்கள் அதிகபட்சம் என்ன பண்ண முடியும்? உபதேசம் தூல பஞ்சாக்கரம்னா சத்தமாக சொல்லுவான். அடுத்து சூக்கும பஞ்சாக்கரம்னா மெதுவாக சொல்லுவான். இந்த ஆதாரங்கள்லாம் போய் இந்த மந்திரத்தை சொல்லணும்னா ஏற்கனவே தியானம் பழகி இருக்கணுமில்ல. தியானத்தில் பயிற்சி இருந்தால் தானே அந்தந்த ஆதாரங்களில் இவன் போய் உட்கார முடியாது. அந்த உயிர் எங்கே உட்கார தயாராக இருக்கணும்?
அந்த ஆதாரங்கள்
இவன் உட்காரணும். உட்கார்ற அளவுக்கு இவன் அதை என்ன செஞ்சிருக்கணும்? பழகிருக்கணும்.
பக்குவப்படுத்தி பழக்கி இருக்கணும்.
இந்த ஈரோட்டில் இந்த தடவையும் சொல்லிட்டு வந்தேன், மடத்தூரில் சொன்னதை.
பக்குவப்படுத்தி
அரை நிமிட நேரம் நின் சரண கமலாயந்தன்னில் தவமுறை தியானம் வைக்க அறியாத மூடா மட்டின்னு தன்னைத்தானே திட்டுறாரு திருமூலர். முப்பது வினாடி என்னால் கண்டினியூவாக தியானம் பண்ண முடியலங்கிறாரு திருமூலர். நம்மால் சொல்கிறான் ஆயிரத்தி ஐநூறுரூவாய் கட்டி விட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் தியானத்தில் இருக்கிறேங்கிறான். அதுக்கு ஒரு சர்டிஃபிகேட்டையும் வாங்கி வச்சுக்கிறான், நான் ஆசிரியர் ஆசிரியருங்கிறான். நம்மால் சைவர்களும் இப்படி தான் இருக்கிறாங்க. தியானம் பண்ணுறீங்களான்னா என்ன இப்படி கேட்டீங்க? மார்கழி மாதம் வீட்டுக்கு வந்து பாருங்கள், நாலரை மணிக்கு எந்திரிச்சோம்னா பதினொன்றரை மணிக்கு எங்கள் அம்மா சொன்ன பிறகு தான் இட்லி சாப்பிடலங்கிறதே ஞாபகம் வருது அப்படின்னு நம்மால் சொல்கிறானல்ல. இல்லை, இது வந்து இப்படி சொன்னால் தான் பாடம் புரியும். நான் அதை செயற்கையாக சொல்கிறேன்னே வச்சுக்கிடுங்க. அப்போ தான் வெறும் பாடம் பேச முடியுமா?
முடியாது.
கொஞ்சம் கற்பனையாக சொன்னால் தான் நல்லாயிருக்கும்.
ஆ, எப்படி எங்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல முடியாது.
அவள் கொஞ்சம் கற்பனையாக சொன்னால் தான் நல்லாயிருக்கும். அப்போது எதுக்கு நம்ம போகலை? வெறுமனே மந்திரங்களை சத்தத்தை கூட்டுவதனாலேயோ குறைப்பதனாலேயோ ஒருவருடைய பக்குவம் வந்துடாது.
வராது.
நீங்கள் கோபமாக இருந்துட்டு மெதுவாக பேசிட்டீங்கன்னா நீங்கள் கோபத்தில் இல்லைன்னு அர்த்தமா?
இல்லைங்க ஐயா.
புரியுதா? ஒரு படத்தில் விஜய் வந்து ரொம்ப மெதுவாக பேசுவார். அவர் குழந்தை குழந்தை தான் படம் முழுவதும் வரும். யாருடைய குழந்தை ஞாபகம் இல்லை, குழந்தை தான் படம் முழுவதும் வரும். பார்த்திபன் குழந்தையோ ஏதோ ஒரு குழந்தை வந்து படம் முழுவதும் மெயின் ஹீரோயினே யார் தான்?
அந்த குழந்தை
அந்த குழந்தை தான். அதில் ஒரு கெட்டவனை பார்த்து விஜய் பக்கத்தில் போய் மெதுவாக பேசுவார். பேசின உடனே ஆள் பயந்துட்டான் போலம்பா ஒருத்தன். இல்லைடா உன்னை கொன்று விடுவேன்னு சொல்லிட்டு போகிறான் அப்படிம்பா. இல்லைடா உன்னை கொன்று விடுவேன்னு சொல்லிட்டு போகிறான் அப்படிம்பா. அவன் தான் ஹீரோ. அவர் யாராவது அவர் நடிகர், நம்முடைய அவருடைய அவர் நடிகர், அது நமக்கு தெரியாது. ஒரு ஒரு தத்துவத்தை புரிய வைக்கிறதுக்காக சொன்னேன். மௌனமாக பேசுகிற இடத்துல கூட என்ன வரலாம்,
அந்த
வன்மை.
அந்த மௌனத்தில் கூட நம்முடைய பக்குவமின்மை வெளியே வரலாம்.
கோபம்
அதாவது நான் என் நம்பியார் கடந்து கத்துனார், கிரவுண்டு முழுவதும் ஓடி ஓடி கத்துனார். சத்யராஜ் வந்து கத்துனாரா? சைலண்டாக எந்த வேலையும் செஞ்சார்?
வில்லன்
வில்லன் வேலையை செஞ்சார். ஆனாலும் வில்லன் வில்லன் தானே, சைலண்டாக பேசுனாலே யார் தான்?
வில்லன்
அதனால் நீங்கள் வந்து மெதுவாக சொல்லிட்டதுனால நீங்கள் பெரிய ஞானி ஜீவன் முக்தர் கிடையாது. அதுதான் திருமூலர் அடித்து சொல்கிறேன்.
நம்ம எந்த நிலையில் இருந்தும்
நீங்கள் பக்குவத்தில் அந்த மந்திரத்தை சொல்லணும். அதான் அதில் சொன்னார். புரியுதா? இன்னைக்கு பாடம் திருவாசகமும் அதுதான். திருவாசகத்தில் அவர் நான் பொய்யா இருக்கிறேங்கிறார் மாணிக்க வாசகர். இதை இன்னைக்கு நீங்கள் இங்கே கேட்டுட்டீங்கன்னா அங்கே பாடத்தை எழுதிட்டு போயிடலாம். மெய் மெய்கலந்த மெய்யன்பு எனக்கு வேண்டுகின்றேனேன்னு கேட்குறாருல திருஜ நீத்த திருச்சதகம் எழுபத்தி மூணாவது மந்திரம். நான் பொய் கலந்தவன், மெய் கலந்தவங்க அன்பு வேணுங்கிறாரு.
ஆமாங்க
இந்த பொய் கலந்தங்கிறதுக்கு தான் இப்போ பேசிகிட்டு இருக்கிறோம். அது நம்மளும் நீங்களும் நானும் அந்த இடத்துல தான் இருக்கிறோம்.
ஆமாம்
ஆமாம், எங்களை சொல்லாதீங்க சார், நாங்கள் ஜீவன் முக்தர்னு சொல்கிறீங்க அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் ஆயிரம் சொல்லுவீங்க, நீங்கள் கேட்டால் எல்லாம் சொல்லுவீங்க. நீங்கள் கேட்டால் மாணிக்க வாசகருடைய மறு அவதாரம் இங்கே, ஞானசம்பந்தர் இவன் கேட்டால் மாணி ஞானசம்பந்தர் தான் நானாக பிறந்திருக்கிறேன்பா. ஆமாம், அதனால் இந்த உயிர் எது வரைக்கும் போகும்? சூக்குமை வாக்காக இருக்கும். அதை குண்டலினி சக்தி என்று சொல்லலாம். உந்தி பைசந்தி வாக்காய் நிற்கும் கருத்தவளாய் பத்திரங்கள் கண்ணுதல் மானதம் எனப்படும். அந்த மானதத்தை மானதத்தை விட நுண்ணிதாய் ஆகும் போதுதான் மூலாதாரத்துக்கு போகுது. அங்கதான் அது சூ சூக்குமை வாக்க எழுதிடுங்க. மானதத்தை கடந்து நுண்மையாகி மூலாதாரத்திற்கு செல்லும் போது அது சூக்குமை வாக்காகிறது. இதைத்தான் நம்ம குண்டலினி சக்தின்னு சொல்றோம். இப்போ நீங்கள் இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இந்த ஒரு நமச்சிவாயங்கிற ஒரே மந்திரத்தையே இந்த பக்குவத்தில் சொல்லலாம். இப்போ என்ன பஞ்சாயத்து பாருங்க, நமச்சிவாயங்கிற ஒரு மந்திரத்திலேயே இத்தனை மெச்சூர் இருக்குன்னா இனி என்னைக்கு சூக்கும பஞ்சாகரத்துக்கு போய் மெச்சூர் ஆகிறது, என்னைக்கு தூள அதிசூக்குமத்துக்கு போகிறது, காரணம் மகா காரணம் என்னைக்கு போகிறது? திருமூலர் என்ன தலைப்பில் தான் இதை பேசிகிட்டு இருக்கிறாரு?
ஸ்தூல பஞ்சாக்கரத்துல தான் இருக்கு.
அப்போ இதை இதிலேயே இவ்வளவு பஞ்சாயத்து, இதை சொல்கிறவன்லேயே இத்தனை ரேங்க் இருக்குங்கிறார். ம் அதிலே இத்தனை ரேங்க் இருக்குங்கிறார். குண்டலினி சக்தி எனப்படுகிறது.
அடுத்தது புருவமத்தி நடுவில் புருவ புருவ நடுவில் மீதானம் ஈராக, அதாவது ஆறாம் ஆதாரம், ஏழாம் ஆதாரம், எட்டாம் ஆதாரத்தில் ஐந்தெழுத்தை தவிர எந்த சொற்களும் போகாதுங்கிறார். ஐந்தெழுத்தை தவிர எந்த சொல், அவனுக்கு தான் சொல் பிரபஞ்சம் கிடையாதுல்ல. அவன் எதை கடந்துடுறான்?
சொற்பிரபஞ்சத்தை
பொருள் பிரபஞ்சத்தை சொற்பிரபஞ்சத்தை கடந்துடுறான்ல. மந்திரம் மட்டும்தான் அங்கே அவனுக்கு உண்டுன்னு சொல்றார். பிற சொற்கள் அங்கு கிடையாதுங்கிறார். அதனாலதான் நால்வகை வாக்குகள் இங்கு பேசப்படுகிறது. நால்வகை வாக்குகள் இங்கு பேசப்படுகிறது. புருவ நடுக்கு மேல இருக்கிறதெல்லாம் தியானம், அதை பேச வேண்டியதில்லைன்னு ஒரு குறிப்பு கொடுத்திருக்கிறார். துண்டம் என்ற சொல்லுக்கு மூக்குன்னு அர்த்தம். அது மூக்குக்கு அடியில் இருக்கிற புருவ நடுவை குறித்தது. மத்தகம் என்பது தலையை குறித்தது. இவ்வளவுதான் இருக்குது. இன்னும் மந்திர பொருள் வெளியே வரமாட்டேங்குது. வாயோடு கண்டம் இதயம் மறு உந்தி ஆயலிங்கம் அவற்றின் மேலே அவ்வாய் துயதோர் துண்டம். துண்டம் பொருள் வந்துட்டுல. இரு மத்தகம், மத்தகம்ங்கிறது என்னது?
தலை
தலையை குறித்தது. செல்லல் ஆயது ஈராம், ஈராறாம் பனிரெண்டு. அதுல இந்த மந்திரத்துக்குள்ள நீங்க பனிரெண்டு செய்திகளை எடுக்கணுங்க, புரியுதா? பன்னிரெண்டு. அது அந்த கொடுக்கறது எல்லாம் வாயு, கண்டம், இருதயம், உந்தி அப்படியே எடுத்துட்டு போனீங்கன்னா எத்தனை செய்தி வந்துடும்?
பன்னிரெண்டு செய்தி.
அவ்வளவுதான். வேற இப்ப மந்திரம் வந்துட்டு. ஐந்தோடாம் எழுத்து அஞ்சுமே, ஆயது ஈராம் ஐந்தோடாம் எழுத்து அஞ்சுமே. அடுத்த மந்திரத்துக்கு பொருள் எழுதுனீங்கன்னா நம்ம திருவாசகத்துக்கு போயிடலாம். எப்படி தொடங்குது?
கிரணங்கள்.
அதற்கு பொருள் எழுதுங்க. தோற்றம் உண்டேல் மரணம் உண்டு. பிராக்கெட்ல ஏழாம் திருமுறை ஏழாவது மந்திரம், ஏழாவது பதிகம், ரெண்டாவது மந்திரம். இது தேவாரத்தில் அப்படியே இருக்கு. தோற்றம் உண்டேல் மரணம் உண்டு என்றபடி பிறந்த உயிர்களெல்லாம் இறக்கும். இறந்த உயிர்கள் உறவினர்களால் எரியூட்டப்படும். அந்த எரியில் ஏழு வகையான ஒளிகள் வரும். அப்பொழுது பருவுடம்பில் இருந்த தனஞ்சயன் என்னும் காற்று முதலிய சில கருவிகள் உடம்பை விட்டு நீங்கும். உயிர் நுண்ணுடம்போடு வினைக்கு ஏற்றவாறு தான் செல்ல வேண்டிய இடத்துக்கு செல்லும்.
உயிருக்குங்க
உயிர் நுண்ணுடம்போடு வினைக்கு ஏற்றபடி தான் செல்ல வேண்டிய இடத்துக்கு சென்றுவிடும். தானாக இறப்பு வந்தாலும் செயற்காக இறப்பு வந்தாலும் அவனை காப்பது ஐந்தெழுத்து. சே, எவ்வளோ அழகாக இருக்குது. தானாக இறப்பு வந்தாலும் செயற்கையாக இறப்பு, விபத்திலே இறந்தாலும் அவனை காப்பது ஐந்தெழுத்து. குறிப்புரை: நெருப்பிலும் சூரியனிலும் ஏழு வகையான ஒளிக்கதிர்கள் உள்ளன. அதுவே சூரியன் முன்னால ஏழு குதிரைகளாக சொல்லப்படுகிறது. அதை சயின்ஸில் எத்தனை வகையான ஒளி சொல்றாங்க? செவன் தான். விப்ஜியார்னு சொல்லுவாங்கல்ல. விப்ஜியாருங்கிறது ஒவ்வொரு நிறத்துக்கான முதலெழுத்து தானே இல்லையா? ம், ஸ்கூலில் படித்தது ஞாபகம் வருது. ஆமாம், ஏழு வகையான நிறங்கள்.
வானவில்ல தோன்றது
அதில் அந்த நிறங்கள் தான், ஏழு நிறங்கள் அதில் ஏகதேசம் வந்துடும்.
இல்லையா? சப்தங்கள் ஏழு.
ஆமாம், நாயனார் முன்பே கிரணங்கள் ஏழும் கிளர்ந்தெறி பொங்கி என ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். கரணங்கள் என்றால் கருவிகள் அர்த்தம். எரிபொங்கு என்பது எரிபொங்கி என்பது இயற்கை மரணத்தையும், வெறுமனே மரணம் இருக்கிறது செயற்கை மரணத்தையும் குறித்தது. விபத்தில் சாகிறது, தற்கொலை பண்றது, அதையெல்லாம் குறித்தது. இதுலேயும் அஞ்செழுத்து பாதுகாக்குன்னு சொல்றாங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குது.
அடுத்த இடத்துக்கு அதான் கொண்டு போகுது. என்ன
அதுதான் கொண்டு போகுது. அது அடுத்தது அதுதான் வருது. உயிர் சொர்க்கத்துக்கு போனாலும் சொர்க்கம் நரகத்துக்கு புகாமல் சிவலோகத்துக்கு அனுப்புவது. சிவலோகம் சென்ற பிறகு பிறவி இல்லை. பிறந்தாலும் ஞானத்துக்காக பிறக்கும். தவம் செய்தோர் தவலோகம் சார்ந்து பவம் செய்து பற்றறுப்பாராக. சிவஞான போதம் எட்டாம் நூற்பா. தவம் செய்த நற்சார்பிலே வந்து ஞானத்தை நண்ணுவர் என்று கற்றார் சொல் சொல்லுமாம் கண்டு. எங்கேயோ ஏதோ போன பிறவில கேட்ட மாதிரி தெரியுது, அப்படிதானே?
தலையெல்லாம் நல்லா ஆட்டுறீங்க, நல்லா சொல்கிறீங்க. வாய் திறந்து சொன்னாதான் உங்களுக்கு அது. நான் ஏன் சொல்கிறேன் எதுக்குன்னா அப்போ தான் மனப்பாடமாகும், உண்டா இல்லையா? ஆ, அந்த நம்முடைய பழைய மாணவர்கள் இப்போ நம்ம கூட இல்லை, அவங்க எங்கேயோ போயிட்டாங்க. அவங்க சிவஞான போத மனப்பாடமானதே நீங்கள் திரும்ப திரும்ப சொன்னதுனால தான் பாங்க. நம்மளை விட்டு போனவங்க எல்லாருமே சொல்லுவாங்க. அதனால் அஞ்செழுத்து அவர்களை பாதுகாக்கிறது. பிறந்தாலும் ஞானத்துக்காக பிறக்கும். எட்டாம் நூற்பா முதல் வெண்பாவே இதுதான். தவம் செய்தார் தவலோகம் சார்ந்து பவம் செய்து பட்டறுப்பாராக தவம் செய்த நற்சார்பில் வந்து ஞானத்தை நன்னுதலை கற்றார் சொல் சொல்லுமாம் கண்டு. ஏதோ ஒரு அஞ்சாறு பிறவிக்கு முந்தி எங்கேயோ கேட்ட மாதிரி தெரியுது. ஆமாம், இந்த நிலையை தருவது ஐந்தெழுத்து. முடிவுரை, பிறப்பை நீக்குவது ஐந்தெழுத்து. பிறப்பை நீக்குவது ஐந்தெழுத்து. சொல்லி பாருங்க மந்திரத்தை, என்ன அழகான மந்திரச்ச. கிரணங்கள் ஏழும் கிளர்ந்தெறி பொங்கி கரணங்கள் விட்டுயிர் தான் எழும் போதும் மரணங்கை வந்துயிர் மாற்றிடும் போதும். மரணம் வேற, கிளர்ந்தெறிங்கிறது நம்மளா கொண்டு போய் எரியூட்டுறது. மரணங்கிறது அகால மரணம். வந்தீர் மாற்றிடும் போதும் அரணங்கை கூட்டுவது அஞ்செழுத்தாமே. ரொம்ப அற்புதமான மந்திரம். யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அந்த ஒரு மந்திரத்தை வீட்டில் சொன்னாலே போதும். வேள்வி எதுவுமே வேண்டியதே இல்லை. அந்த ஒரு மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு தடவை சொன்னாங்க, அவங்களுக்கு வேண்டிய எல்லாத்தையும் அந்த உயிர் இது செய்யும். யாராவது நம்ம முன்னோர்கள் இறந்து அவங்க நரகத்தில் இருக்காங்களா அங்கே இருக்காங்களா நம்ம கவலைப்பட்டோம்னு வச்சுடுங்க, இந்த மந்திரத்தை ஒரு அஞ்சு தடவை சொன்னாங்க. எனக்கு சொல்ல தோணுது, உங்களுக்கு சொல்கிறேன்.
கண்டிப்பா
ஆமாம், நம்ம வீட்டில் வழிபாட்டில் ஒரு அஞ்சு தடவை சொன்னால் கூட நம்முடைய முன்னோர்கள், அப்பாவாக இருக்கலாம் அம்மாவாக இருக்கலாம், யாரோ நம்முடைய முன்னோர்கள் வந்து சரியான கதியே என்ன செய்வாங்க, அடைவாங்க.
அடைஞ்சு
அடைவு அடைகிறதுக்கு நான் விண்ணப்பித்ததாகும். அடைவாங்க, அடையலை அது ரெண்டாவது. இறைவனே இப்படி ஒரு மந்திரம் இருந்துல நீ சொல்லியிருக்கலாம்ல உங்கள் அப்பாவுக்காக உங்கள் அம்மாவுக்காகனு இறைவன் கேட்க முடியாது. அவர் செய்யலைன்னா அவரை நம்ம கேட்கலாம். எத்தனை தடவை தான் சொல்கிறது உங்களுக்கு தெரியாதா? ரேஷன் கடையில் கூட ஒரு தடவை ரெண்டு தடவை போனால் ரேஷன் தர்றான், நீங்கள் அதை கூட செய்ய மாட்டீங்களான்னு கேட்கலாம். திருவாசகம் பதிஞ்சிட்டு போகிறோம்.
சார், நமக்கு ஒரு திருப்தி இல்லை, மனசுல ஒரு திருப்தி.
நமக்கு வந்து சொல்லிட்டோங்கிற திருப்தி வரும். ஆமாம், இப்போ ஆடி மாதம் நம்ம வந்து பரிகாரம் செய்கிறோம்னா அவங்களுக்கு எல்லாம் கிடச்சிட்டுன்னு அர்த்தமா?
அந்த எழுத்து அந்த அளவுக்கு சேர்த்து ஒரு மனசுல.
ஆடி மாதத்தில் ஒரு நாள்.